திருநீல நக்கர். இவர் சோழ நாட்டில் திருவாரூர் பக்கத்தில் சாந்தமங்கை அப்படிங்கிற ஊரில் அந்தணர் இனத்தில் பிறந்தவர். குழந்தை பருவத்திலிருந்தே சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டு அவங்களுக்கு சிவத்தொண்டெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. இவரது மனைவியும் இவர் போலவே ஒத்த கருத்து உடையவங்களாக இருந்தாங்க. அன்றாடம் சிவபெருமானுக்கு ஆகம விதிமுறைப்படி அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்வாங்க. வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அப்படி தான் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அங்கே குடிகொண்டிருக்கும் அயவந்திநாதருக்கு பூஜை செய்ய ஆரம்பித்தாங்க. சிவபெருமானுக்கு இப்போ எல்லா பொருள்களையும் ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து மனைவி கொடுக்க இவர் அபிஷேகம் செஞ்சாங்க. அபிஷேகம் செஞ்சுட்டு அலங்காரம் செஞ்சுட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை மனதுருகி ஜெபம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்கிருந்தோ ஒரு சிலந்தி வந்து சிவபெருமான் மீது விழுந்தது. உடனே தன் குழந்தை மீது பட்ட ஒரு தூசியவோ அல்லது பூச்சியையோ நம்ம எவ்வளோ வேகமாக போய் எடுப்போமோ அதே போல் எடுக்காமல் அவங்க என்ன செஞ்சாங்க, வாயினால் வேகமாக ஊதி விட்டுட்டாங்க. அவ கையினால் தொட்டால் ஏதாவது பங்கம் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு வாயினால் ஊதுனதை பார்த்த கணவனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. கோபம் வந்ததுனால, உனது வாயிலிருந்து எச்சில் விழுந்தால் இறைவன் மீது பட்டால் அது எப்பேற்பட்ட பாவம், இந்த தவறை செஞ்ச உன்னைய இன்னையிலேருந்து இந்த கணமே உன் துறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது சொல்லிட்டு உடனே வேகமாக வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போன உடனே மனைவியானவள் சிவபெருமான் பக்கத்துல இருந்து அழுது அழுது அவங்க சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நான் செய்தது தவறுனா என்னை மன்னிச்சுக்கோ, நான் துடிதுடிச்சு போயிட்டேன், உங்கள் மேலே ஏதோ விழுந்தது அப்படின்னு சொன்ன உடனே துடிதுடிச்சு போயிட்டேன், அது நான் தவறு செஞ்சதாக நான் நினைக்கல அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு வரைக்கும் அவர் கணவர் வரவே இல்லை. வாசல்லையே நிற்கிறாங்க. நடை சாத்தின பிறகு எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. போக மாட்டேங்கிறாங்க. எனது கணவர் எப்போ வந்து அழைக்கிறாரோ அப்போ நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க வாசல்லையே உட்காந்துருந்தாங்க. அன்னைக்கு ராத் அவர் வந்து தூங்கிட்டார். தூங்கின உடனே நல்ல தூக்கத்தில் இறைவன் வந்து அவர் கனவுல, உன் மனைவி ஊதிய அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களெல்லாம் கொப்பளமாக இருக்கிறது, வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே காலையில் விடிஞ்ச உடனே வேகமாக போய் சிவபெருமானை பார்க்குறாரு. எல்லா இடங்களும் கொப்பளமாக இருக்குது. அதை பார்த்த உடனே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தனது மனைவி கிட்டையும், நான் தவறு செஞ்சுட்டேன், வா வீட்டுக்கு போகலாம், உனது அன்பை வந்து சிவபெருமான் எனக்கு காட்டி அருளினார், அதனால் வா வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய இல்லற வாழ்க்கை நல்லா சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ஒரு சமயம் அயவந்திநாதரை தரிசனம் பண்ணுறதுக்காக திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், மதங்க சூளாமணி அப்படிங்கிறவங்க எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் அவங்க வீட்டில் ஜாதி மத பேதமின்றி அவங்க வீட்டிலேயே தங்க வச்சு அவங்களுக்கு உணவு உபச்சாரம்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தரோட அடிக்கடி பழகுற வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்க நட்பு நீடித்தது. அந்த நட்பு காரணமாக திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடக்கும்போது அவருடைய திருமண ஓலை வந்தது. அதனால திருமண ஓலையை கண்ட உடனே போனார். அங்கே புரோகிதம் செய்யக்கூடிய பேரும் பெற்றார். அதுக்கப்புறம் திருமணம் முடிந்த பிறகு ஒரு பெரிய ஜோதி ஒன்று தோன்றி எல்லாரையும் அந்த ஜோதியில ஐக்கியமாக்கி தன்னுடன் இணைத்து கொண்டார். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது, ஒளிப்புணர் சூழ் சாந்தமங்கை திருநீல நக்கர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.